பாண்டியன் சார், அப்படியா திமுகவுக்கு ஒரு பாசிட்டிவா இபிஎஸ் இருக்காருன்னு அவர் சொல்ற ஏத்துக்கிறீங்களா?
ஆ, நான் ஏற்றுக்கிறேன், அது முழுக்கமாக ஏற்றுக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலினே அதிமுகவை ஜெயிக்க வச்சிருவார் அப்படிங்கிறதும் வைக்கிறாங்க.
எப்படி எப்படி
முதலமைச்சர் ஸ்டாலினே அதிமுகவை வெல்ல வைத்து விடுவார்.
இல்லை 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 முதலமைச்சர் இந்த திமுக கூட்டணியை எழுபத்தி ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மாதிரி ரெண்டாவது நாடையும் ஆட்சி அமைக்கிறதுக்கு எடப்பாடி சரியாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காருங்கிறத நான் அதை எடுத்துக்கிறேன்.
சோமு
அப்படி ஆமாம், இப்போ நான் வரிசையாக சொல்கிறேன் பார்த்துங்க நீங்கள்.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஏஜ் வைஸ் இப்போ இது வந்து நான் இந்த டிவி விஷயத்திலே நான் தான் முதல்ல சொல்ல போகிறேன். ஏஜ் வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஏடிஎம்கேக்கான ஓட்டு இருக்குது. பாக்கி எல்லாம் ரொம்ப குறைச்சலாக, அதாவது ரொம்ப எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்ச ஏடிஎம்கேக்கு. அதே மாதிரி டிவிகே, ஏன்னா அதை பற்றி பேசுகிறதுனால சொல்கிறேன், அவங்களுடைய ஓட்டு வந்து பதினெட்டு டு இருபத்தஞ்சி தான் அதிக அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்தாலும் அது அதில் தான் இருக்குது. அது போக முப்பது டு ஐம்பதில் கொஞ்சம் ஓட்டு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இதான் திமுக பொறுத்தவரை எல்லா வயசுலேயும் இருக்கிறது, பதினெட்டுலேயும் இருக்காங்க, எண்பதுலேயும் இருக்காங்கிறது இது ஒரு முக்கியமான விஷயம்.
ம் ம்
இது வந்து திமுக கூட்டணிக்கு தொடர்ந்து ப்ளஸ்ஸு, இதில் எந்த மாற்றம் கிடையாது. எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா பொருந்தா கூட்டணி, ஏப்ரல் பதினொன்று அமித்ஷா வந்து கூட்டணியை உருவாக்குற ரெண்டு கட்சிக்கும் அந்த அது ஒம்பது மாதத்தை தாண்டிடுச்சு. ஏன்னா பதினொன்றாந்தேதி டிசம்பர் பதினொன்றுனா ஒம்பது மாதத்தை தாண்டிடுச்சு, கிட்டத்தட்ட பத்தாவது மாதம் வரப்போகுது, முடிய போகுது. அப்போ ஒம்பது மாதம் ஆகி இன்னும் எந்த கட்சியும் இதில் வரல, ஏற்கனவே இருந்தவங்களும் வரல.
இல்ல, அவங்க ரெண்டும் இன்டாக்டா தானே இருக்காங்க.
அது இன்டாக்டாக இருக்காங்கிறதுனா அப்போ தொகுதி முடிஞ்சிருக்கணும். இந்த இப்போ பதினெட்டாம் தேதி பியூஷ் கோயல் வந்திருந்தப்போ அட்லீஸ்ட் தொகுதினாச்சும் முடிஞ்சிருக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே. சார் இப்போ தான் நான் ஆரம்பிக்கிறேன்.
திமுகல கூட தான் காங்கிரஸ் போச்சுது, தொகுதியெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இல்லையே, அவங்க எப்போ எப்போதுமே சார் தமிழ்நாட்டில் இருங்க இருங்க எப்போதுமே தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாதத்துக்கு முந்தைய தான் சார் நடக்கும்.
அஞ்சு பேர் குழு போட்டாச்சு காங்கிரஸ்.
இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி கடைசி அது ஃபைல் பண்ணிட்டு கூட கூட்டணியை முடிப்பாங்க. அந்த அளவு நம்ம பார்த்துருக்கோம்.
சார், காங்கிரஸ்க்கு அந்த ஃபார்முலானா அதிமுக அந்த ஃபார்முலா தானே சார்.
ஆ அதனால் எல்லாருமே மார்ச் மாதம் ஏப்ரல் மா இது இது பிப்ரவரிக்கு அப்புறம் தான் இது நடந்திருக்கணும். ஆனால் இது வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முந்தைய இருக்கு இருக்கு
அப்போ இங்க கூட்டணிங்கிறது ஒரு பெரிய இம்பாக்ட் இல்ல. அப்போ இங்க கூட்டணிங்கிறது பெரிய இம்பாக்ட் இல்ல, களம் அதிமுக பக்கம்
இல்லை இல்லை கூட்டணி வந்து இம்பாக்ட் இருக்குங்கிறத ஸ்டாலின் வந்து ரவீந்திரன் சார் கரெக்டாக சொன்னார். பத்தொம்போதில் ஆரம்பித்து இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன், ரெண்டு எம்பி எலெக்ஷன், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், நான் பஞ்சாயத்து எலெக்ஷன் அதெல்லாம் கூட தள்ளி வச்சார். மூணு மெயின் எலெக்ஷன், பத்தொம்போது இருபத்தி ஒன்று எம்எல்ஏ எலெக்ஷன், இருபத்தி நாலு எலெக்ஷனில் படிப்படியாக போய் நாற்பது.
சார். இப்போ மதுரையில திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, அதாவது பாமகவின் ஒரு பிரிவினர் திமுகவுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் வெளியேறுவோம், நாங்க கொள்கைக்காக தான் இங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இப்போ ராமதாஸ் வந்து பெஸ்ட் ஆப்ஷன் வந்து திமுக நான் சொல்கிறேன்.
இது இல்ல இல்ல இது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு அப்படிங்கறது தானே காட்டுது.
இல்லை நீங்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அது அவர் வன்னியரசு எல்லாருமே டிவி டிபேட்டில் கூட சொல்லிட்டாங்க, இது எதுவும் மாற்றுக்கிறது கிடையாது. அதாவது இவங்க வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ அப்போ அது அண்ணா திமுகவுக்கு தானே சாதகம், ஜாலியாக இருக்க வேண்டியதானே, அதில் த அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு ஒரு பிஎம்கேங்கிறது அஞ்சு புள்ளி சொச்சம் ஓட்டு எடுத்த, அது பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க தனியாக நின்று எடுத்த ஓட்டு அஞ்சு புள்ளி முப்ப மூணு ஏழு சதவீதம். அப்போ அந்த சதவீதத்தில் சரி பாதின்னு கூட நான் சொல்ல விரும்பலை. அது எலெக்ஷன் சார் சொல்கிற மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும் இருபத்தாறு, அப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு வர ஒரு பிரிவு வந்து சேரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு, ஏன்னா ஒரு வாரத்தில் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு யார் போனால் ஆடிட்டர் குருமூர்த்தி வர உட்பட அது சமரசத்துக்கு போய் ஃபெயிலியர். அதுக்கப்புறம் ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் நாளுக்கு நாள் அது வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு பெரிய அளவுக்குன்னா அன்புமணி மேலே அந்த கேஸை எடுத்து பிஜேபி வந்து தண்டனை கொடுக்கணுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து ஓப்பனாக சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்போ அந்த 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 அணி வந்து போன தடவை பிஜேபியில் இருந்துச்சு இருபத்தி நாலில். ஆனால் ராஜ்யசபா எம்பி வாங்கினது அதிமுகவில். அப்போ எடப்பாடி வந்து என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் போய் ரெண்டு பேரும் ஒன்றா வந்தால் இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ அது இன்னமும் எல்லாரும் பேசுகிறது என்ன விஷயம்னா வலதுசாரிகள் இருங்க
சரி, இப்போ ஒண்ணு சொல்லுங்க சார், அன்புமணிக்கு பலம் அதிகமா ராமதாஸுக்கு பலம் அதிகமா?
இல்லை, அது தேர்தல் தானே சொல்லும். நான் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. நடைமுறையில்
இல்ல அப்ப இங்க பாமக ஃபேக்டர் இல்ல
சார் ஃபேக்டரி வந்து கூட்டணி வருமா வருமா எந்த அதில் ரெண்டு ஃபேக்டரியில் ஒரு அணி வந்து அதுவும் வந்து அதிமுக வருமா, அது அதிமுக வருமா அல்லது என்டிஏ கூட்டணிக்குள்ளே வருமா அல்லது இது டிவி கேக்கு போகுமாங்கிற ஆப்ஷன் வந்து அன்புமணிக்கு இருக்கா இல்லையா?
சார்.
இருங்க.
பெரும்பான்மையான பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் தானே சார் இருக்காங்க.
இல்லை சார், மொத்தம் அஞ்சு சட்டசபையில் ஜெயிச்சாங்க சார். ஏடிஎம்கே சார்பாக நின்று ஜெயிச்சுட்டு மூணு பேர் அன்புமணியும் ரெண்டு பேரும் அந்த பக்கம் நிற்க ராமதாஸ் பக்கம் நிற்கிறாங்க.
நிர்வாகிகள் நிர்வாகிகள் திலகபாமால இருந்து எல்லாருமே அன்புமணி பக்கம் தானே சார் இருக்காங்க.
அதனால் இல்லை சார், எம் நீங்கள் சொன்ன எம்எல்ஏ வந்து மூணு இங்கே ரெண்டு அங்கே அப்படி வச்சுருக்கேன்.
பாலு இருக்காரு.
இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றாரா அல்லது அதிமுக கூட்டணிக்குள்ளே வர்றாரா? ஏன்னா திருப்பி வந்து அவர் அவர் வந்து இல்லையே இல்லையே.
இல்ல ரெண்டு இப்போ ஒன்னா தானே இருக்கு, என்டிஏயும் அதிமுக.
அப்போ பியூஷ் கோயல் வந்தப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க எல்லாரும்? இப்போ எல்லா வாதமும் என்ன நடந்துச்சு, என்டிஏக்குள்ளே ஓபிஎஸ்ஸையும் டி டிடிவியும் கொண்டு வரணுங்கிறதான பேச்சு. அதிமுக பக்கம் இல்லை இல்லை
இல்ல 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 அது என்ன? இல்ல இல்ல ஒரு விஷயம் சொல்லுங்க, அன்புமணி அதிமுக கூட்டணிக்கு போவாரா என்டிஏக்கு போவாரா அப்படின்னு சொன்னீங்களா? அது எதன் அடிப்படையில சொன்னீங்க?
சார். இப்போ கடைசியாக அன்னைக்கு ரெண்டு பேரும் பதினெட்டாம் தேதி நாலு நாளைக்கு முந்தி அமித்ஷாவும் எடப்பாடியும் பேட்டி கொடுத்ததில் அமித்ஷா சாரி பியூஷ் கோயல் சொன்னதில் க்ளீனாக சொல்கிறாரு, என்டிஏ கூட்டணிங்கிற வார்த்தையை தாண்டி பியூஷ் கோயல் ஒரு இடத்துக்கு கூட போகல.
பியூஷ் கோயல்
இவர் தெளிவாக அதிமுக என்டிஏ கூட்டணி அப்படின்னு தெளிவாக சொல்லி என்னுடைய
இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு பியூஷ் கோயலோ இல்ல அர்ஜுன்ராம் மேக்வாலோ சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா அமித்ஷா சொல்லிட்டார்ல, தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில தான் கூட்டணி, எடப்பாடி தான் முதலமைச்சர்.
என்ன சொன்னார்? இல்லை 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 தினத்தந்தி கொடுத்த பத்திரிகையிலையும் பேட்டிலையும் சரி, இன்னொரு பத்திரிகையில் தமிழ் பத்திரிகையில் கொடுத்துருக்க
திருநெல்வேலியில நடைபெற்ற திருநெல்வேலியில நடைபெற்ற பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்துல அமித்ஷா என்ன சொன்னாரு
எங்கேயுமே அவர் அதிமுகன்னு சொல்லவே இல்லை, தலைமையிலன்னு சொல்லவே இல்லை. எல்லா இடத்துலையும் அவர் ட்விட்டரில் போட்டது
சார்? இல்ல அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்.
தலையிடவில்லை. அது ஏ
நாலு நாலு கண்டிஷன் தெளிவாக சொன்னார்.
சார் இருங்க சார், நான் முடிச்சிடறேன், கோச்சிக்காதீங்க.
இல்லை நீங்கள் தவறாக சொல்லும்போது எப்படி
இல்ல இல்ல அந்த கண்டிஷன் இல்ல அந்த கண்டிஷன்
இல்லை நீ தவ நீ உங்களுதுல சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனையே இல்லை எனக்கு.
அது? ஆ அது எப்படி அப்படியே மாற்றி சொன்னீங்கன்னா ஆ
இல்ல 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 நீங்க மறுக்கிறதுனால அவர் அந்த டேட்டாவை நான் வாங்கி
இல்லை இல்லை அந்த டேட்டாவை சொல்லட்டும்.
ஏன்னா ஆ
நீங்க சொல்லவில்லை
நான் அடித்து சொ
ஆ ஆ
அப்படிங்கிறதுனால அது எந்த காலத்துல சொன்னாருங்கிறத நான் குறிப்பு வாங்கிக்கிறேன்.
இல்லை, நான் எனக்கு
தெளிவாக சொன்னார். முதல் விஷயமே ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பேசும்போதே சொன்னார். முதல் விஷயமே வந்து அதிமுகவின் உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம். ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் தமிழ்நாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இந்த கூட்டணி.
அதான் நானும் சொல்கிறேன்.
அகில இந்திய அளவில் மோடி இதற்கு தலைவர்.
அப்படி சொல்லவே இல்லை சார்,
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தான்
இது எங்க சொன்னாரு எங்க
அப்படி
தலைவர்.
சொன்னார் அதை பதிவு
சொல்லவே இல்லை சார்.
தெளிவாக
செஞ்சிருங்க.
சார் சேலஞ்சு பண்ணுறேன் சார், சார்
சொன்னார். நீங்க திருப்பி வேணா போடுங்க, இப்போ
சரி, இல்ல
சேலஞ்சு பண்ணுறேன் சார், இது சொல்லவே இல்லை சார்.
இப்போ போடுங்க. சேலஞ்ச் பண்றாரு, இனிமேல் இவர் பேச மாட்டார். அப்போ நான் சேலஞ்ச் பண்றேன் சார், இனிமேல் நான் பேச மாட்டேன் சார்.
இல்லை, ஆ பண்ணுங்க, நான் பேசுவேன் சார்.
இப்போ போடுங்க, நீங்க போடுங்க, இப்போ நீங்க போடுங்க, நான் சேலஞ்ச் பண்றேன்.
போடுங்க சார், அப்போ போட்டுங்க, நாளைக்கு போட்டுங்க.
இந்த ரவீந்திரன் துரைசாமி ஐயா
விஷயம் இதான் சார்,
ஒன்றும் இல்லை, பிரேக் பிரேக்ல வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம பிரேக் அப்புறம் ப்ளே
சொல்லிட்டோம், ஆ எடுத்து வச்சு போடுங்க.
வாங்கிக்கலாம் சார்.
பண்ணலாம்.
அப்புறம் என்ன
அடுத்தது சார், இந்த பதினெட்டாம் தேதி நடந்த பியூஷ் கோயல் மேட்டரோட ஓபிஎஸ் மேட்டரும் டிடிவி மேட்டரும் முடிஞ்சு போச்சு சார். அவங்க அதிமுக கூட்டணிக்குள்ளே அல்லது என்டிஏ கூட்டணிக்குள்ளே இல்லை அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாயிடுச்சு சார்.
சரி,
இதனால என்ன விளைவாகுதுன்னா அன்புமணி ராமதாஸுக்கும் அந்த பிரச்சனை வரும்.
ஓபிஎஸ் தனிச்சு தானே சார் இருக்காரு, ஓபிஎஸ் ஆல என்ன பலம் அப்படிங்கிற கேள்வி எழுந்துட்டல.
சார், இப்போ நீ அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். நயினார் நாகேந்திரன் வெளியே வந்து என்ன சார் சொன்னார்?
சரி,
ஓபிஎஸ்ஸை பற்றியோ டிடிவியை பற்றியோ இந்த கூட்டத்தில் நாங்கள் பேசவே இல்லைன்னு சொன்னார்ல. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கற்பனை எல்லாம் வதந்தி எல்லாம் கிளப்பி விட்டீங்கன்னா என்ன ஆகுறது சார்?
இரு சார் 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 அதுக்கு முந்தின வாரத்தில் இரு இருங்க, அது அதுக்கு முந்தின வாரத்தில் ஓ ஓபிஎஸ் வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்தாரா இல்லையா?
கலந்துக்கிட்டவர் தானே சொன்னார்
ம்
சார்.
டெல்லிக்கு போய், ஆமாம் நானும் சொல்கிறேன்.
நீங்க இப்போ கூட்டத்தை பற்றி பேசுனீங்க, டெல்லிக்கு போயிட்டு வந்து உலகத்துக்கே தெரியும் டெல்லிக்கு போயிட்டு வந்தாருன்னு. இப்போ நீங்க கூட்டத்தில் நீங்க பக்கத்தில் உட்கார்ந்த மாதிரி டிஸ்கஷன் நடந்துச்சுன்னு சொல்றீங்க, அது நடக்கலன்னு கூட்டத்தில் இருந்தவர் வெளியே வந்து சொல்றாரு.
இல்லை டிடிவி போயிட்டு வந்தாரா இல்லையா? இல்லை, நானும் நானும் ஒத்துக்கிறேன் சார்,
அப்புறம் என்ன? ஆ
இல்ல
கூட்டத்தில் நடக்கலை சார், நான் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் நீங்க கற்பனை வதந்தியை நம்ம கிளப்பி
இல்ல
இல்லை
விட்டோம்னா
டெல்லிக்கு போயிட்டு வந்தா
இல்லை கூட்டத்தில் நடக்கலை அப்படின்னாலே அவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த
இல்ல டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, என்ன பேசினாரு? பாஜக அஷூரன்ஸ் கொடுத்தாங்களா இது வரைக்கும்?
இல்லை சார், ரெண்டு பேரும் போ இல்லை, அப்போ அங்கே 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 இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
அமித் ஓபிஎஸ்க்கு ஏதாவது அஷூரன்ஸ் கொடுத்தாங்களா? இல்ல, அப்போ நம்ம ஓபிஎஸ் ஃபேக்டர் இங்க எடுக்க முடியாதுல்ல சார்.
இல்லை சார், அப்போ ஏடிஎம்கேக்கு எப்படி ப்ளஸ் வரும்? நீங்கள் என்டிஏல சேர்க்கலை, அவங்கள தனியாக விட்டுட்டீங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க பிளஸ் இல்ல, இவங்கெல்லாம் வெளியில போனது பாஜக கூட்டணிக்கோ இல்லைன்னா அதிமுக கூட்டணி, ரெண்டு பேரும் ஒண்ணுல இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் மைனஸ் இல்லை அப்படின்னு சொல்றேன்.
யார் சொல்கிறீங்க?
ஓபிஎஸ் போனதும் டிடிவி போனதும் மைனஸ் இல்லைன்னு அதிமுக கருதுது, என்டிஏ கூட்டணி கருதுது.
இல்லை சார், அவர் கருதுறது அவருடைய தலைமைக்கு பிரச்சனை வந்துடும் கருதுறது. நான் நான் வந்து அதை ஒத்துக்கிறேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்கணும்னு நான் சொல்லலை. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்காது அவருடைய தலைமைக்கு பிர சேர்த்துக்கிட்ட
சார் பாண்டியன் சார், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே தேர்தலில் பேசிட்டு இருக்கிறோம். ஓபிஎஸ் அதிமுக கூட்டணியில இருந்தனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பலன் கிடைச்சது அதிமுகவுக்கு?
அறுபத்தாறு சீட்டு ஏடிஎம்கே வந்துச்சு. இப்போ வந்து மு இல்லை
அது மேற்கு மாவட்டத்துல, தென் மாவட்டங்கள்ல
தென் மாவட்டங்களே
இல்லையே, அப்போ மதுரையில் அஞ்சு ஜெயிச்சது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன்,
ம் சார் அது செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் அப்படிங்கிற தனிப்பட்ட செல்வாக்கு.
அவங்க அங்கே தானே இருக்காங்க.
ஆ இப்போ இந்த இடம் ஜெயிச்சிருவாங்கல்ல.
ஓபிஎஸ் ஆல் என்ன கிடைத்தது
இப்போ இப்போ சார், இப்போ க கிடைச்சதா இல்லையான்னு நமக்கு தெரியாது சார். ஏன்னு கேட்டிங்கன்னா இரட்டை சார், ரெட்டை இரட்டை தலைமையில் ஓட்டு நல்லா புரிஞ்சுங்க.
சார்? சார் இரட்டை தலைமையில் ஓபிஎஸ் செல்வாக்கு மிக்க இடங்கள்ல எங்க
அப்புறம் ஏன் சார் பிஜேபி போய் கெஞ்சணும் ஓபிஎஸ்சியும் டிடிவியும்?
சார், இவர் தான் சார் டெல்லிக்கு போறாரு, ஓபிஎஸ் தான் டெல்லிக்கு போறாரு
எதுக்கு சார் பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும் அவர் சொல்லணும்? இவங்க ஏன் ஒன்றிணைந்த அதிமுக வரணும், எல்லாரும் உட்காந்து பேசணும்? எதுக்கு டிவியில் பேசணும் நம்ம?
சார். இங்க பிரைம் மினிஸ்டர் வாங்கன்னு கூப்பிடல, இவர் தான் சார் அங்க போனாரு.
சரி சார்,
செங்கோட்டையன் அவங்க வாங்கன்னு கூப்பிடல, இவர் தானே சார் போனாரு.
செங்கோட்டையன் போனார், போய் எங்கே போய் சேர்ந்தார்? டிவி கேல போய் சேர்ந்தார். அப்போ அமித்ஷா வந்து செங்கோட்டையனை போய் டிவி கேல சேர சொன்னாரா?
இது இது அதிமுகக்குள்ள பிரச்சனை இல்லைல்ல சார். அதிமுக இது ஒரு பொருட்டாவே எடுக்கலையே.
எடுக்க
ஓபிஎஸ் எங்க செல்கிறாரோ அது அதிமுக ஒரு பொருட்டா எடுத்தாதானே அதிமுக வீக்கா இருக்குன்னு அர்த்தம். இவங்க அந்த ஃபேக்டரி எடுக்கலையே.
அதுதான் நான் சொல்கிறேன். அண்ணா இப்போ முதல்ல முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி ஃபஸ்ட்டு கேட்டீங்கல்ல, ஸ்டாலினுக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்காரா ஓ இது எடப்பாடின்னு, இப்போ ப்ளஸ்ஸாக இருக்காருங்கிறத நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. ஏன்னா யாரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டாம், நாங்கள் தனியாக நிற்கிறோம், என்னுடைய தலைமை மட்டும் தக்க வச்சா போதும் அப்படின்னு ரவீந்திர சார் சொன்னதை நானும் ஒரே இருக்கிறேன்.
என்ன பிளஸ்? அது அவங்களுடைய பலத்தை காட்டுகிறது. அது அவங்களுடைய பலத்தை காட்டுகிறது.
பலம் இல்லை, அது வந்து ஜெயலலிதாவுக்கு
இப்போ திமுக பலவீனமாக இருக்கிறதால தான் ஓபிஎஸ் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க திமுக கூட்டணி.
ஆ இருக்க ஒத்துக்குங்க. ஆமாம், அப்படி வச்சுக்க, நீங்கள் தப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா தேமுதிக வந்து வரவேற்கிறதுக்கு திமுக தயாராக இருக்குது. நானே இந்த இந்த இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது நான் தான் இங்கே சொல்லியிருக்கேன். தேமுதிக வந்தால் திமுகவுக்கு நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த இடத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் திமுக வந்து ஐம்பது சதவீதத்தை தாண்ட போகுதுங்கிறது முக்கியமானது.
நன்றி
எழுபத்தி ஒன்றில் நடந்தது ரெண்டாவது ட்ரிப்பு இப்போ நடக்க போகிறது உறுதியாயிடுச்சுங்கிறதா என்னுடைய பாயிண்ட்டு.
நன்றி. சரி சோமு சார்,
உறுதி.
இறந்து போன தலைவர்கள் வந்து அவங்க தவறாக இருந்தால் கூட எதிர்ப்பார் சீமான் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவில் இறந்து போன தலைவர்களோட ரொம்ப ஒட்டி உறவாடனா தான் அவர் சொல்லுவாரே தவிர எதிர்ப்பாரான்னு தெரியல. அந்த எனக்கு இருக்கட்டும்
நன்றி.
ஸ்டேட்மெண்ட் உண்மைங்க, நான் பொய்யா சொல்றேன், அவர் சொன்னதான் சொன்னேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்க இல்லை.
சரி
நான்
பெரும்பாலும் ஐயா
சரி
தலையிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பொன்வில்சன் சொன்ன ஒரு கருத்து கூட மாற்று கருத்து சொல்லாம அவர் சொன்ன கோழை நாய்கள்ங்கிற ஒரு கருத்தை நான் முன்வைக்கல.
இல்லை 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 உங்களை நீங்கள்
நான் பேச இல்லாததை பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரி, நன்றி.
இல்லை நீங்கள் சொன்னதை நான் தவறு சொல்லலை. ஆனால் அதை விட அதிகமாக ஒரு ஒரு இது மட்டும் எடப்பாடியை மட்டும் இல்லை, சசிகலாவையும் வானலாவாக புகழ்ந்தவர் தான் சீமான்.
சுருக்கம்.
ஆனால் அவர் சொல்கிற விஷயத்தை ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லைங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து.
நன்றி நன்றி.